வணக்கம். எத்தனையோ யோகங்கள் இருக்கின்றது. அது ராஜயோகம் என்பது நேற்று நாம் பார்த்த சிவராஜ ராஜயோகம், இன்னொன்று பர்வத ராஜயோகம். இன்று நாம் பார்க்க போவது நீசபங்க ராஜயோகம். நீசபங்க ராஜயோகம் என்பது ஒரு கிரகம் நீசமடைவது. நீசம் என்றால் நம்முடைய பூமியிலிருந்து அப்பால் செல்வது, மிகவும் தூரத்திற்கு வான்மண்டலம் செல்லும்போது அந்த கிரகத்தின் ஒளி நம்முடைய பூமியில் படாதைத்தான் நாம் நீசம் என்கிறோம். நீசம் என்பது ஒளியற்ற தன்மை, அதை நீசம் ரைட்டு. நீசபங்க ராஜயோகம் என்றால் ஒரு கிரகம் நீசமடைந்து அந்த வீட்டின் அதிபதி எவரோ அவர் அங்கே ஆட்சியோ அல்லது உச்சமோ பெறும்போது அங்கே ஒரு கிரகம் உச்சம் அல்லது ஆட்சி, அந்த ஸ்தானாதிபதி ஆட்சி அல்லது அந்த ஸ்தான, இப்போ உதாரணத்துக்கு புதன் எடுத்துக்கோங்க. புதன் கன்னியில் சுக்கிரன் நீசமாகி புதன் அங்கேயே ஆட்சி உச்சம் இரண்டுமே அவருக்கு ஒரே வீடு தான். அதுபோது நீசபங்க ராஜயோகம் இது ஒரு விதமான விதி, இது ஒரு முதல் தரமான விதி. அடுத்து இந்த நீசம் பெற்ற கிரகத்திற்கு ஒளி பொருந்திய கிரகமாகிய சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கும்போது, சந்திரனுக்கு 7 இருவரும் 7க்கு 7 இருக்கும்போது சந்திரனுடைய ஒளி கிடைத்து அந்த கிரகம் நீசபங்க ராஜயோகம் அடையும். அதாவது ஒளி கிடைக்கும் என்றால் முதலில் சந்திரன் ஒளி பெற்ற ஒளி அமைப்பில் இருக்க வேண்டும். சந்திரன் வளர்பிறை சந்திரனாகவோ அல்லது பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் 100க்கு 100% நீசபங்க ராஜயோகம் ஆகிடும். அதை நான் எப்படி நாம் கணக்கிட வேண்டும்னா நீசமா நீசபங்க ராஜயோகமா. இப்போ பொதுவாக வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது அவருடைய ஒளி கிடைக்கும், அப்போது நீசபங்கம் அடைந்து விட்டார். இதே பௌர்ணமி சந்திரனாக இருக்கும்போது நீசபங்க ராஜயோகமாகவே ஆகிவிட்டார் என்பதை நாம் ஒளி தத்துவ ரீதியாக இங்கே நாம் புரிஞ்சுக்க வேண்டும். அந்த கிரகத்துக்கு ஒளி இல்லை, அந்த ஒளியை தரக்கூடிய கிரகம் சந்திரன், அதனால தான் நாம் அதை நீசபங்க ராஜயோகம் என்கிறோம். அடுத்து அமாவாசையாக சந்திரன் இருக்கும்போது அந்த கிரகம் 7 ஏழாக நீசப்பட்ட கிரகம் சந்திரன் 7 ஏழாக இருக்கும்போது கூட அது நீசபங்கம் அடையவே அடையாது. நீசமாக ஏன்னா சந்திரனுக்கே ஒளி இல்லையே, அப்புறம் எப்படி அவர் மற்ற கிரகத்தை ஒளி கொடுப்பார்? அப்போ அங்கே நீசபங்கம் அடையாது. மற்றொரு விதி என்னவென்றால் குருவின் பார்வையை பெறும்போதும் ஒரு கிரகம் நீசபங்கம் அடையும். குருக்கு 5லோ 7லோ 9லோ இருந்து அந்த கிரகத்தை குரு பகவான் பார்வையிடும் போது அந்த கிரகம் நீசபங்கம் அடையும். எவ்வாறு என்றால் நம்முடைய சுபக்கிரகம் என்று எவ்வாறு நாம் சொல்றோம் என்றால், கணக்கிடுகிறோம் என்றால், சுக்கிரனையும் குருவையும், குரு மிகப்பெரிய ஒளி பெருந்திய ஒரு கிரகம். ஆனால் அவருடைய ஒளி நமக்கு கிடைப்பதில்லை. எதனால் அவர் பூமிக்கு மிக வானிலை மட்டும் மிக தூரத்தில் உள்ளார். அதனால தான் நமக்கு அவருடைய ஒளி நமக்கு கிடைப்பது. ஆனால் மிகப்பெரிய ஒளி வாய்ந்த கிரகம் குருவும் சுக்கிரனும். அதனால் ஆனால் சுக்கிரன் நமக்கு கணக்கு தெரியாது. வெளில பார்க்குறோம்ல வெள்ளி தெரியுது, அதான் சுக்கிரன். அவருடைய ஒளி நமக்கு கிடைக்குது அல்லவா, அதுதான் நாம் வெள்ளி என்கிறோம். அதுதான் இருவரையும் நாம் மிகப்பெரிய சுபராக பார்க்கிறோம். இந்த சுபர்களின் பார்வை கிடைக்கும் போதும் ஒரு கிரகம் நீசபங்க ராஜயோகம் அடையும். ஓகே, நீசபங்க ராஜயோகம் என்ன செய்யும்? ஒரு கிரகம் உச்சம் பெற்று செய்யக்கூடிய பலனை விட நீசபங்க ராஜயோக கிரகம் மிக உயரிய பதவி பலனை செய்யும். ஆனால் அந்த கிரகம் அந்த லக்னத்து யோகராக இருக்க வேண்டும், யோகனை இணைய வேண்டும். இது போன்ற அமைப்பு நீசபங்க ராஜா செஞ்சாவே நல்ல செய்யுமா அப்படின்னா அந்த கிரகத்தோட ஆதிபத்தியம் என்ன, அந்த கிரகத்துடைய காரகத்துவம் என்ன, ஆதிபத்திய ரீதியாகத்தான் அந்த கிரகம் நீசபங்கம் அடைந்தாலும் செயல்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.